இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content hookman. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் பென்சில்வேனியால பரப்பப்பட்ட ஒரு கதை தான் hookman அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அர்பன் லெஜண்ட். இப்போ இந்த ஹூக்மேனுக்கு சொல்லப்படுற அந்த பேஸ் ஸ்டோரியை பார்க்கலாம். ஒரு நாள் பென்சில்வேனியால நைட் டைம்ல ஒரு கப்புள் கார்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே போர் அடிச்சதுனால லைட் மியூசிக் ப்ளே பண்ணிட்டு அதை கேட்டுட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அந்த லைட் மியூசிக் ஸ்டாப் ஆயிட்டு ஒரு எஃப்எம் வாய்ஸ் அவங்களுக்கு கேக்குது. அதுல ஜெயில இருந்து நேத்து நைட்டு ஒரு சைக்கோ கொலையாளி தப்பிச்சிட்டான், ஸோ எல்லாரும் ரொம்ப உஷாரா இருங்க, அவன் இருபதுக்கும் மேற்பட்டவங்களை வந்து கொலை பண்ணியிருக்கான், அவன் பார்க்கறதுக்கு பயங்கர கொடூரமா இருப்பான், அவனோட ரைட் ஹேண்ட்ல ஒரு பெரிய ஹூக்கை வச்சு அவன் எல்லாரையுமே பயங்கரமா தாக்குவான் அப்படின்ற ஒரு செய்தி வருது. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அந்த சைக்கோ கொலைக்காரங்கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா எப்படியாவது அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போய் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ற ஒரு நியூஸும் அவங்களுக்கு கேக்குது. இதை கேட்டவுடனே அந்த பொண்ணு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உடனடியா இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பி ஆகணும், அந்த எஃப்எம்ல மென்ஷன் பண்ண ஜெயில் நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு, ஸோ அந்த கொலையாளி இங்கே தான் எங்கன்னா சுத்திட்டு இருப்பான், உடனே இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு அந்த பையனை ரொம்பவே ஃபோர்ஸ் பண்றாங்க. ஆனா அந்த பையன் கேட்கல. இல்ல நான் தான் இருக்கேன்ல, நீ ஏன் இவ்வளோ பயப்படுற அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை திட்டுறாரு. ஆனா அந்த பொண்ணு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்த விட்டு உடனடியா நம்ம போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்தவே அந்த பையன் அந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு வெளியே காரை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அப்போ ரெண்டு பேருமே ரொம்ப சைலண்டா இருக்காங்க. அதாவது அவங்க மைண்ட்ல hookman எப்படி இருப்பான், நம்மளை வந்து கொலை பண்ணிடுவானா அப்படின்ற ஒரு விஷயம் ஓடிட்டே இருந்திருக்கு. கொஞ்ச நேரத்துல ஒரு ஹாரன் சவுண்டு கேட்டு அந்த பையன் தெளிவாகி அந்த பொண்ணுகிட்ட பேசுறான். நீ பயப்படாத, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த பையனும் பயங்கர பயத்துல தான் இருந்திருக்கான். அந்த பையன் டிரைவர் சீட்ல இருந்து இறங்கி பின்னாடி பேசஞ்சர் சீட்டுக்கு வந்து அந்த விண்டோவை ஓபன் பண்ண ட்ரை பண்றான். ஆனா அந்த விண்டோ ஓப்பனே ஆகலையாம். அந்த விண்டோக்குள்ள ரத்தக்கரை படிஞ்ச ஒரு பெரிய ஹூக்கை அவன் பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறான். இதுக்கப்புறம் அந்த கப்பிள்ஸ்க்கு என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. ஆனா நிறைய பேர் இந்த ஸ்டோரிக்கு ஒரு கிளைமேக்ஸையும் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போயிட்டு டோரை லாக் பண்றா. கொஞ்ச நேரத்துல பயங்கரமா ஷவுட் பண்றா. இதை கேட்ட அந்த பையன் உள்ள ஓடி வந்து டோரை திறக்க ட்ரை பண்றான், திறக்க முடியல. உடனே பேக் சைடு இருந்த விண்டோல பாக்குறான். அப்போ hookman அந்த பொண்ணை ஹூக்கை வச்சு பயங்கரமா தாக்கி அந்த இடத்துல இருந்து சிரிச்சுட்டு ஓடி போயிடுறான். இந்த பையனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்பவே பதட்டம் அடைஞ்சு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றான். போலீஸ் அங்க வரத்துக்குள்ள அந்த இடத்துல இருந்த hookman எங்க போனா அப்படின்னே தெரியலையாம். இப்ப வரைக்கும் அந்த ஹூக்மனை போலீஸால கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த hookman அர்பன் லெஜண்டுக்கு நிறைய வெர்ஷன்ல ஸ்டோரிஸை சொல்லிட்டே இருக்காங்க. உண்மையாவே hookman அப்படின்ற ஒரு மனுஷன் இருந்தானா, இல்ல நைட் டைம்ல கார்ல டிராவல் பண்ற கப்புல பயமுறுத்துவதற்காக சொல்லப்பட்ட ஒரு கதையா அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வரைக்குமே தெரியலன்னே சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.